வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியில் சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி பயணம் செய்கிறார். இதில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் ஆகிய இந்த நான்கு ராசிகளின் சாதக பாதக பலன்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். சுக்கிர பகவான் ஒரு பெண் கிரகமாக பார்க்கப்படுகிறார். இவர் கவர்ச்சி மற்றும் மக்களின் அழகை தன்னகத்தை கொண்டுள்ள கிரகமாக சுக்கிரன் விளங்குகிறார். இந்த சுக்கிர பகவான் ஜூலை 7, 2024 அன்று மாலை 4:15 மணிக்கு கடகராசியில் தனது பயணத்தை தொடங்குகிறார். ஜோதிடத்தில் சுக்கிரனுடைய தாக்கம் என்பது ஒரு வலுவான சுக்கிரன் ஜாதகரின் வாழ்க்கையில் அத்தியாவசிய திருப்தி மற்றும் நல்ல ஆரோக்கியம், அது சார்ந்த வலுவான மனதை வழங்குவதில் அவர் திறம்பட செயல்படுகிறார். மற்றும் ஜாதகரின் ஜாதகத்தில் மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷத்தை அடைவதில் உயர் நெறியுடன் அனைத்து சாதகமான முடிவுகளையும் சுக்கிரன் வழங்குகிறார். இதனால் இது சமயத்தில் கடகத்தில் சுக்கிரன் பெயர்ச்சி பயணத்தில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகராசிகளின் சாதக பாதக பலன்கள் பற்றி பார்ப்போம். மேஷம். மேஷ ராசிக்கு நான்காம் வீட்டில் சுக்கிரன் கடகத்தில் சஞ்சரிக்கும் போது மேஷ ராசி மக்கள் சுக்கிரன் இரண்டாவது மற்றும் ஏழாவது வீடுகளுக்கு அதிபதியானவர் என்று செயல்படுவதால் இந்த நேரத்தில் அதிக மன அழுத்தம் மற்றும் குறைந்த மகிழ்ச்சியுடன் சாதாரண ஒரு வாழ்வை பெற்று ஆறுதல் அளவுகள் திருப்தியற்ற நிலையும் இருப்பார்கள். இந்த காலகட்டத்தில் இவர்கள் தியானம் மற்றும் யோகா பயிற்சியில் ஈடுபடுவது அல்லது பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில் சென்று வழிபட்டு வருவது மனது நலமாக இருக்கும். மற்றும் தங்கள் வீட்டு குழந்தைகளுடன் விளையாடுவதும் மனத்தினுடைய அழுத்தத்தை சரி செய்ய முடியும் என்றார். மேஷராசி மக்களை தொழில் ரீதியாக பார்க்கும்பொழுது உங்கள் அர்ப்பணிப்பு முயற்சிகள் இருந்த போதிலும் அதிக வேலை அழுத்தங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். இதனால் உங்களுடைய தொழிலின் அங்கீகாரத்திற்கான உந்துதலை தேவைப்படும் அளவுக்கு உங்களால் செயல்பட முடியாது. நீங்கள் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தால் மிதமான லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் பங்குதார கூட்டாண்மையில் சாத்தியமான சவால்களை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. பொருளாதார நிதி ரீதியாக குடும்ப ஆரோக்கியம் தொடர்பான செலவுகள் உங்கள் சேமிப்பை மிதமாக பாதிக்கும் தன்மையில் இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். குடும்ப உறவின் ஆரோக்கியம் முக்கியம். சேமிப்பு தன்னால் உயரும் என்று நினைத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய செலவுகளை செய்வது நன்மையாகும். மேஷராசி மக்களின் உறவு முறையில் குடும்பத்தில் உள்ள ஈகோவின் சிக்கல்கள் ஒருவருக்கொருவர் தங்களது இயக்க வேலை குறைத்து செயல்படுவார்கள். இது குடும்பத்தின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று விவகாரங்களை ஏற்படுத்தும். மற்றும் இந்த கட்டத்தில் மேஷராசி மக்களுடைய கண் விவகாரங்கள் மற்றும் அது சார்ந்த எரிச்சல்கள் உருவாகுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே கண்களை பற்றி கவனியுங்கள். அதற்கு தேவையான மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொண்டு நலமாக வாழ்வது உங்கள் பொறுப்பாகும். அடுத்து ரிஷபம். ரிஷப மக்களுக்கு சுக்கிரன் அவர்களின் சந்திரன் அடையாளத்துடன் ஒப்பிடும்போது முதல் மற்றும் ஆறாவது வீடுகளை நிர்வகித்து மற்றும் தற்போது மூன்றாவது வீட்டின் வழியாக அவர் தனது பயணத்தை தொடர்கிறார். கடகத்தில் இந்த சுக்கிரன் சஞ்சாரம் ரிஷபராசி மக்களின் முயற்சிகளில் சாத்தியமான வெற்றியை பரிந்துரைத்து அவர்களை வெற்றி பெற வைக்கிறது. இவர்களது வசிப்பிட அல்லது பயண வாய்ப்புகளில் சாத்தியமான மாற்றங்களுடன் பலனை அறுவடை செய்து நலமாக வாழ்வார்கள். ரிஷபராசி மக்கள் தொழில் ரீதியாக சாதகமான பலன்களை அளிக்கக்கூடிய விரிவான வணிக பயணங்களை இவர்கள் எதிர்பார்க்கலாம். அதில் ஆதாயத்தை அடைவார்கள். இருப்பினும் போட்டி நிறைந்த வணிக நிலப்பரப்பில் இவர்கள் செயல்படுவதால் இவர்கள் எதிர்பார்க்கும் லாபங்கள் குறைந்து மிதமானதாக இருக்கும். தொழிலிலும் வியாபாரத்திலும் இருக்கும் தீவிர போட்டியால் சில நேரங்களில் தடை ஏற்படலாம். பொருளாதார நிதி ரீதியாக ரிஷபராசி மக்களுக்கு செலவினங்கள் அதிகரிக்கக்கூடும் என்பதால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செலவுகள் இருக்க வேண்டும். இதனால் சிலருக்கு சாத்தியமான பண இழப்புகளுக்கும் வழிவகுக்கும். இதனால் பண பற்றாக்குறை ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. ரிஷபராசி மக்களுடைய உறவை பொறுத்தவரை உங்கள் துணை கூட்டாளருடன் தொடர்பு இடைவெளிகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். இல்லை என்றால் உங்களுடைய குடும்ப துணையின் பிணைப்பை அது கெடுக்கும் சூழல் இருக்கிறது. ரிஷபராசி மக்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் ஒவ்வாமை மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை சமரசம் செய்ய வேண்டிய சூழலில் நீங்கள் இருக்கிறீர்கள். தகுந்த மருத்துவரை நாடி ஆலோசனை பெறுவது நலமாகும். அடுத்து மிதுனம். மிதுன ராசி மக்களுக்கு சுக்கிரன் 5 மற்றும் 12ஆம் வீடுகளை ஆட்சி செய்து தற்போது இரண்டாவது வீட்டின் வழியாக தன் பயணத்தை தொடர்கிறார். கடகராசியில் இந்த சுக்கிரன் பயிற்சி என்பது உங்கள் குழந்தைகளின் சாத்தியமான ஆதரவையும் அவர்களுக்கு தேவையான நிதி சார்ந்த ஆதாயங்களையும் கொண்டு வரக்கூடிய பயணத்திற்கான வாய்ப்புகளையும் பரிந்துரைக்கிறது. அதை நீங்கள் செலுத்தி செலவு செய்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். மிதுனராசி மக்களின் தொழில் ரீதியாக புதிய வேலைவாய்ப்புகள் தங்களின் வெற்றிக்கு வழிவகுக்கும். ஒரு வேலை ஆன்சைட் வேலைக்கான வாய்ப்புகள் உட்பட வியாபாரத்தில் உங்கள் நம்பிக்கையை அதிகரிக்கும் ஏராளமான லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதார நிதி ரீதியாக பங்குகள் போன்ற முதலீடுகள் மூலம் லாபங்கள் சாத்தியமாகும். உங்களுக்கு ஊக வணிகங்களும் இந்த காலத்தில் நலமாக நல்லதொரு லாபத்தை உருவாக்கி தரும் என்று நம்பலாம். மிதுனராசி மக்களுடைய உறவுகளின் பார்க்கும்போது உங்களுடைய குடும்ப தம்பதி துணையிடம் அன்பான வார்த்தைகளை வெளிப்படுத்துவது உங்கள் பிணைப்பை வலுப்படுத்தும். தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் பெரிய பிரச்சனை இல்லாமல் நல்லதொரு நல்வாழ்வை பெற்று நலமாக வாழக்கூடிய சூழல் இருக்கிறது என்று நம்பலாம்.
அடுத்து கடகம். கடகராசி மக்களுக்கு சுக்கிரன் 4 மற்றும் 11ஆம் வீடுகளை ஆட்சி செய்து தற்போது தனது கடக வீட்டின் வழியாக பயணத்தில் செல்கிறார். இதன் விளைவாக உங்கள் வீட்டுச் சூழலை மேம்படுத்தும் ஆசையால் உந்தப்பட்டு அதிகமாக பயணம் செய்வதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதனால் உருவாகும் லாபத்தை பணத்தை அறுவடை செய்து குடும்பத்தையும் வீட்டையும் மேம்படுத்துவதற்குண்டான முயற்சிகள் இறங்கி மகிழ்வீர்கள். கடகராசி மக்களுடைய தொழிலில் தொலைதூர பயணங்களால் நன்மையான ஆதாய பலன்கள் விளைவுகளை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் தொழில் ஈடுபட்டுள்ள கடகராசி மக்களுக்கு குறைந்த போட்டியுடன் கூடிய தொழில் போட்டியும் வியாபார போட்டி இருப்பதால் இதில் நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுக்கு பொருளாதார நிதி ரீதியாக நல்லதொரு வசதியை மேம்படுத்தும் வகையில் உங்களுடைய செலவுகள் உங்களுக்கு பலனளிக்கும் சூழல் இருக்கிறது. கடகராசி மக்கள் தங்கள் குடும்ப உறவில் உங்கள் வாழ்க்கை துணை நேர்மறையான தொடர்பை நல்ல விதமாக அனுபவிப்பீர்கள். மகிழ்ச்சியை பெற்று பரஸ்பர அன்புடன் ஒருவரை ஒருவர் பாதுகாத்துக் கொள்வீர்கள். தங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் நல்லதொரு திடகாத்திரமான ஆரோக்கியத்துடன் இருப்பீர்கள். இருப்பினும் உங்கள் தாயின் உடல்நிலை தொடர்பான செலவுகள் சற்று அதிகரிக்கும் மற்றும் குடும்ப பொறுப்புகளை மனமோந்து ஏற்று குடும்பங்களுடைய எல்லோருடைய மனதையும் ஆழ் மனதையும் மகிழ்ச்சியாக வைத்திருக்க நீங்கள் பாடுபடுவீர்கள். நீங்கள் நலமுடன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழலாக இந்த சுக்கிரன் பயிற்சி உங்களுக்கு அமையும். ஆக இந்த பதிவை ரசித்தவர்கள் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.